வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்னைக்கு இந்த காணொலியில சில முக்கியமான தகவல்களை பார்க்க போறோம். என்னென்ன தகவல்கள் என்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள் என்றதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுல முதலாவது என்ன விடயம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் இலங்கை நாட்டிலிருந்தோ அல்லது வேறு நாடுகள்ல இருந்தோ வேறு வேறு நாடுகளுக்கு வந்து புலம்பெயர்ந்து போவது ஒரு வழமையான விடயமாக இருக்கிறது இல்லையா? அண்மை காலமாக இலங்கை நாட்டிலிருந்தும் கூட நிறைய பேர் புலம்பெயர்ந்து போயிருந்தார்கள். அதிலேயும் குறிப்பாக கூடுதலாக சட்டவிரோதமாக பயணமானவர்கள் தான் அதிகம். இந்த அடிப்படையில நிறைய பேர் நிறைய விதமாக சிக்கல்களுக்கு உள்ளானாலும் நிறைய நாடுகள்ல போய் சேர்ந்திருக்கிறார்கள் இல்லையா? இப்படியான ஒரு சூழ்நிலையில இனிமேல் பிரித்தானியா நாட்டிற்குள் சட்டவிரோதமாக உள்நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பிரித்தானியா உள்துறை செயலர் வந்து மறுபடியுமாக இந்த சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து பிரித்தானியாவிற்குள் வருவோர்களுக்கு எதிரான இந்த சட்டங்களை வந்து கையில் எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இது தொடர்பான புதிய திட்டங்கள், புதிய கட்டுப்பாடுகளையும் வந்து இன்றைய தினம் நடைமுறைப்படுத்துறதுக்காக இருக்கிறார். இந்த நிலைமையில அப்படி என்ன புதிதாக அவர் சட்டத்தை கொண்டு வர போகிறார், என்ன கட்டுப்பாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இதுவரைக்குமே என்னை பொறுத்தவரை 100க்கு 90 வீதமானாக்கள் இலங்கை நாட்டிலிருந்து கூடுதலாக சட்டவிரோதமாகத்தான் பயணமாகி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இந்த அடிப்படையில நீங்க ஒருவேளை சட்ட விரோதமாக சிறு படகுகள் மூலமோ இல்லாட்டி வேறு வேறு வழிகள் மூலமோ நீங்கள் பிரித்தானியாவிற்குள் உள்நுழைவீர்களாக இருந்தால் உடனடியாக நீங்கள் திருப்பி அனுப்பப்படுவீர்கள். சரியா? அதாவது நீங்கள் நாட்டிற்குள் நுழைய முடியாது. மாறாக உங்களை ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு வந்து திருப்பி அனுப்பி விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் இதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அந்த நாட்டிற்குள் அனுமதிக்கப்படாமல் இருப்பது மட்டுமல்லாமல் நீங்கள் திருப்பி உங்கள் வாழ்நாளில் எந்த ஒரு காலத்திலையும் பிரித்தானியா நாட்டிற்குள் உள்நுழைய முடியாதவாறுக்கு புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்போகிறார்கள். அதாவது ஒரு முறை நீங்கள் சட்டவிரோதமாக உள்நுழைந்து விட்டீர்களானால் மறுபடியுமாக நீங்கள் எந்த ஒரு காலத்திலையுமே பிரித்தானியா நாட்டிற்குள் உள்நுழைய முடியாது. சரியா? அது மட்டுமல்லாமல் நீங்கள் அங்கு குடியுரிமை கோருவதற்கோ உங்களுக்கு எந்த ஒரு அனுமதியுமே கிடைக்கப்பெறாது. ஆகவே கட்டாயமாக இன்றைக்கு இந்த ஒரு கட்டுப்பாடுகள் வந்து கட்டுப்பாடுகளை அந்த உள்துறை செயலர் வந்து அறிவிக்க இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த செய்திகள் அனைத்துமே அரசாங்க வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களாக இருக்கிறது. இந்த அடிப்படையில இனிமேல் உண்மையிலேயே சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்குள் போக முடியாது அப்படிங்கிற செய்தியை கேட்கின்றப்போ நிறைய பேருக்கு இது அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நிறைய பேர் தெரிவு செய்கின்ற ஒரு விடயம் இந்த சட்டவிரோத பயணம். ஆகவே இனிமேல் பிரித்தானியாவிற்குள் நுழைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறவர்கள் கட்டாயமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறந்ததாக அமையும். இது மட்டும் இல்லாமல் இப்பொழுது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது மின்சாரம் தாக்கி ஒரு 18 வயது மாணவன் இறந்திருக்கிறார். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை கட்டுவன் புலம் பிரதேசத்தை சேர்ந்த இந்த மாணவன் தான் இறந்திருக்கிறார். என்ன நடந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் மாலை 5:30 மணி அளவில் இந்த மாணவன் கட்டுவன்புலம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரத்துல இருந்து அதனுடைய கிளைகளை வெட்டி கொண்டிருந்திருக்கிறார். சரியா? அப்ப அந்த கிளைகளை வெட்டி கொண்டிருந்த பட்சத்துல அங்கிருந்து இருக்கக்கூடிய ஒரு அதி உயர் அழுத்த பிரதானமான ஒரு மின்கம்பியில இருந்து மின்சாரம் பாய்ச்சியதுல, மின்சாரம் வந்து தாக்கியதுல தான் அந்த மாணவன் வந்து இறந்திருக்கிறார். எஸ் மாதுசன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மாணவன் வந்து உயிரிழந்திருக்கிறார். ஆகவே உண்மையிலேயே நீங்கள் எந்த ஒரு விடயம் செய்வதாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட ஒரு செயல்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அவதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து பக்குவமாக செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. இப்போ இன்னொரு விடயம் நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதாவது அண்மையில் எனக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார்கள். அதாவது கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் நான் வசிக்கிறேன், நான் ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வந்து நான் தேடுறேன், உங்களால் எனக்கு அவங்கள தேடி கண்டுபிடிச்சி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நான் சொன்னேன், என்னால் என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட முடியும், அதை பார்த்து அவர்கள் யாராவது உங்களை தொடர்பு கொண்டால் நான் நிச்சயம் உங்களுக்கு அறிய தருகிறேன் என்ற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் அவர் சொன்னது என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த அம்மாவினுடைய பெயர் மலர். இவ வந்து கிளிநொச்சி பரந்தன் பகுதியில இப்ப இருக்கிறா. இவங்க வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் 90ஆம் ஆண்டு கால பகுதிகளில் உள்ள அவர்களுடைய வீட்டில் இருந்த ஒரு வறுமை காரணமாக இவரை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல வந்து வேலைக்காக விட்டிருந்திருக்கிறோம். அங்க அவர் வேலைக்காக இருந்த அந்த உரிமையாளருடைய பெயர் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கமலாம்பிகை. அவருடைய கணவர் வந்து திருநாவுக்கரசு. இந்த கமலாம்பிகை எனப்படுகின்ற அம்மா வந்து ஆசிரியராக பணிபுரிந்தவரும் கூட. ஆனால் அவர்களுக்கு வந்து பிள்ளைகள் கிடையாது. 90ஆம் ஆண்டு கால பகுதிகளில் அவர் அங்கு பணிபுரிகின்றப்போ இந்த அம்மாக்கு, இப்பொழுது தொடர்பு கொண்டு கேட்ட அம்மாவுக்கு வந்து 6 வயது. அப்படி இருக்கிறப்போ அவர்கள் வந்து இப்பொழுது உயிருடன் இருக்க மாட்டார்களே என்ற மாதிரி நான் கேட்டப்போ அவருமே அதைத்தான் சொன்னார், அவர் உயிருடன் இல்லை, இப்போ அவங்களுக்கு பிள்ளைகளும் கிடையாது என்றப்போ நான் கேட்டேன், சரி நீங்க யாரை தேடுறீர்கள் அப்படின்னு கேட்டப்போ அவரினுடைய உறவினர்கள், அந்த கமலாம்பிகை அம்மா இருக்கிறதான அந்த ஆசிரியை, அவரினுடைய சகோதரர்கள், சகோதரத்தினுடைய பிள்ளைகள் எல்லாம் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறார்கள், அவர்களைத்தான் நான் தேடுகிறேன், உங்களால் முடிந்தளவு அவர்களை நீங்கள் தொடர்படுத்தி தாருங்கள் என்று சொல்லியிருந்தார். நானே சரி ஓகே, ஏதோ நீங்கள் தேடுகிறீர்கள், அவர்களுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும்னு சொல்லி சொன்னால் நான் என்னுடைய தளத்தில், என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவிடுகிறேன், அவர்கள் தொடர்பு கொண்டால் நான் நிச்சயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸ்கிரீனில் தெரிகிறது தான் அவங்களுடைய போட்டோ. இவங்கள் தான் இந்த உறவினர்களை வந்து கமலாம்பிகை அம்மாவினுடைய உறவினர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் யாருக்காவது தெரியுமாக இருந்தால் அல்லது கமலாம்பிகை அம்மாவினுடைய உறவினர்களாக நீங்கள் இருந்தால் கட்டாயமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு அவர்களுடைய மேலதிக விவரங்களை தருவேன். அதன் பின்னராக நீங்கள் அவர்களை தொடர்பு கொள்ள விரும்பினால் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். ஸோ இந்த விடயங்கள்லாம் நான் உங்களுக்காக கொண்டு வந்த விடயங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.